First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடிக்கு தொடரும் புது புது பிரச்சனைகள். ஏன்பா இப்போ தானப்பா இரட்டை இலை சின்னத்தை பற்றி ஓ பன்னீர்செல்வத்தை தரப்பில் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு நான்கு வார கால விதிமுறை விதித்திருக்கிறாங்க, ஒரு கெடு கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில் இப்போ வந்து கொடநாடு வழக்கில் வந்து சசிகலா அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விசாரிங்க, விசாரிக்கிற ஒரு நிலையை வந்து உருவாக்குங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் புது புது சிக்கல்கள், ஏற்கனவே கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள். ஜெயலலிதா அவர்களுடைய எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தன்று பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போயிட்டு ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடிய இடத்துல வந்து எஸ்பி வேலுமணி லேட்டாக வந்தார், தங்கமணி அந்த இடத்துக்கு வரவே இல்லை. த நீங்கள் எடப்பாடி பழனிசாமி நீங்கள் வந்து ஓகேங்க, கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறீங்க, நாங்கள் இப்போ எந்த பொறுப்புலையும் இல்லை, மாவட்ட செயலாளருங்கிற பொறுப்பை தவிர நாங்கள் வேறு என்ன இருக்கிறோம், வேறு என்ன சுகத்தை அனுபவித்தோம்? நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இந்த சூழலில் இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்க பார்க்குறாங்க. அதை வந்து மீட்கணுமா, முடியுமா முடியாதா, இல்லை நம்ம பக்கம் தான் வருமா வராதான்னு தெரியல. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி மீது கூட இருக்கிற எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டவர்களும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. எஸ்பி வேலுமணி தரப்பில் எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் இரண்டு பேருக்கும் இன்னும் காரஞ்சாரமான விவாதங்கள், காரஞ்சாரமான சண்டைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது தங்கமணி உள்ளிட்டவர்கள் அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற பெரிய முயற்சிகள் ஈடுபட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அது விட்டு கொடுக்க மனமில்லை, ஒருங்கிணைக்க மனசு இல்லைங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இன்னைக்கு வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னம் இல்லாமல் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு சூழல் இருக்கின்ற போது கட்சி வந்து ஒருங்கிணைக்கணும். நம்ம ஒருங்கிணைக்காமல் நம்ம எப்படி இங்கே ஜெயிக்க முடியும்? நம்ம கட்சிக்கு கூட்டணி வைப்பதற்கு கூட யாரும் வர யோசிக்கிறாங்க. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி மட்டும் கட்சியுடைய பொதுச் செயலாளருங்கிற உயர்ந்த பதவியில் அதிகாரத்தில் இருந்துகிட்டு நமக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய மாட்டிருக்கிறாருங்கிற ஒரு அதிருப்தி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கு இந்த அதிருப்தியும் ஒரு கடுமையான எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கோபம் தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு கொள்ளை கொள்ளை வழக்கில் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற போது அந்த பங்களாவில் வந்து கொலை கொள்ளை நடந்திருக்குது, கரண்ட் கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ஆவணங்கள் பல பொருட்கள் எல்லாம் திருடப்பட்டிருக்கிறது, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழலில் நீலகிரி நீதிமன்றம் வந்து அன்றைய தேதியில், அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க முடியாத ஒரு சூழல், நீதிமன்றம் உத்தரவு போட முடியாத சூழல் இருந்தாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இல்லாத பட்சத்தில் ஏன் அவரை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு இரண்டு வாரத்திற்கு முன்பு நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போ எடப்பாடி பழனிசாமியும் சசிகலா அவர்களையும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் பல்வேறு பிரச்சனைகள், தொடர்ந்து இரட்டை இலை சின்ன பிரச்சனை, இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரிக்க சொல்லி வரக்கூடிய ஒரு பிரச்சனை, இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சமாளிக்க வேண்டும். கூட்டணி குறித்து பேசுவாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் வந்து ஆயத்த பணியில் இறங்கியிருக்கிறாங்க. கூட்டணி வைக்கணும், கட்சியை வலுவாக கொண்டு போகணும், நம்ம யா எந்த கட்சி இந்த தேர்தலில் சந்திக்க போகிறது, யார் யார் நம்ம கூட கூட்டணி வர போறாங்கிற பல்வேறு வியூகங்களை அனைத்து கட்சிகளும் களத்தில் இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி களத்தில் இறங்கிட்டாங்க. இந்த சூழலில் அதிமுகவுக்கு பேசிக்காவே சின்ன சின்ன பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகளை தொந்தரவு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி க கட்சி கட்டமைக்கிறது, தொண்டர்களை ஒருமித்த கருத்தோடு அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமிக்கு அதுக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை. நேரம் சரியாக அவருக்கு அமையாத ஒரு சூழலில் கட்சியை வழிநடத்த வலுவாக்க அவர் தடுமாறுகிறார், நெருக்கடிக்குள்ளாகிறார் அப்படிங்கிற சூழல் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய, கட்டமைக்கக்கூடிய வல்லமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையின் கீழ் இருக்கிறதுனால அதிமுகவில் எந்த பிரயோஜனமும் இல்லை. தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி ஒரு மீது ஒரு அதிருப்தி இருக்கிறது. கட்சியை இணைக்கணும், பிரிந்திருக்கிறவர்களை நீக்கியவர்களை இணைத்தால் மட்டும்தான் அதிமுகவிற்கு ஒரு விடிவு காலம் இருக்கிறது அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான குரல் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வேற வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்புகளாக அமையும். கூட்டணி வைப்பதற்கு கூட பல கட்சிகள் முன்வரும். இதை எடப்பாடி பழனிசாமி யோசிக்க வேண்டும் அப்படின்னு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் கருத்துக்களாக பகிர்றாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு ஆதரவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது எடப்பாடி பழனிசாமி சார்பாக இருக்கக்கூடிய ஆதரவு மனப்பான்மையில் இருக்கிறவங்க கூட இப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்க தெரிவிக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு தொடர்ந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. நீங்கள் பல்வேறு கருத்துக்கள் சமூக ஊடக ஊடகங்களில் பா பார்த்தாலும் சரி, பல பத்திரிகைகளில் பார்த்தாலும் சரி, ஓபிஎஸ்க்கு ஒரு ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து எதிர்வினையும் எதிர்ப்புகளும் நீதிமன்றத்தின் மீது நீதிமன்றம் மூலியமாக ஒரு எச்சரிக்கையும் கெடு விதிக்கிற அளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை மோசமாகி போய் கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடிகளை எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க வேண்டும், அதிமுகவை கட்டமைக்க வேண்டும், வலு சேர்க்க வேண்டும், பிரிந்து இருக்கிறவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். இதை எடப்பாடி சாதுரியமாக செய்வாரா இல்லை கை நழுவ விடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.